மன்னாதி மன்னன் அத்தியாயம் இரண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் மாதம் முதல் தேதிக்கும் மக்கள் திலகம் mgr அவர்கள் அதிமுகவை தொடங்கிய அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதிக்கும் இடையில் பதினாறு நாட்கள். அக்டோபர் மாதம் முதல் தேதியன்று தாய்க்கழகம் வேண்டுமா சேய் மன்றம் வேண்டுமா என்ற கேள்வியை அவரே தான் எழுப்பினார். அதன் பின்னர் தாய்க்கழகம்தான் வேண்டும், நமது கொடி இருவர்ண கொடிதான் என்று கூறினார். ஆனால் பதினாறு நாட்களில் மக்கள் திலகத்தின் மனம் எப்படி மாறியது? ஒரு வருடம் முன்னதாக நீங்கள் செல்ல வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல். எங்களுக்கு கல்லூரி இறுதியாண்டு. மார்ச் மாதம் வெளிவந்த முடிவுகளிலே திமுக வரலாறு காணாத வெற்றியை பெற்றிருந்தது. நான் ஏற்கனவே கூறியபடி வெற்றிக்கு இருவரும் காரணம், mgr, கலைஞர் ஆகிய இருவரும். ஆனால் கலைஞர் மட்டுமே காரணம் என்கிற மாதிரியாக செய்திகள் வெளிவர துவங்கின. அப்படியே வந்து திமுகவில் மேடை பேச்சாளர்கள் அதையே எதிரொலித்து வந்தார்கள். கலைஞருக்கும் mgr உக்கும் இடையே மனத்தாங்கல் என்கிற ரீதியில் செய்திகள் வெளிவர துவங்கின. இடையில் mgr உக்கு வருமான வரி பாக்கி, அதை கட்ட முடியாமல் அவர் திணறுகிறார் என்று பத்திரிகைகள் எழுதின. நாடெங்கிலும் உள்ள mgr மன்றத்தினர் அவரவர் கையிலே இருக்கிற சொற்ப பணத்தை ஐநூறு ரூபாய், நூறு ரூபாய் என்றெல்லாம் அனுப்ப துவங்கினார்கள். திண்டிவனத்தைச் சேர்ந்த ஒரு இஸ்லாமிய மன்ற உறுப்பினர் தனது வீட்டு பத்திரத்தை அனுப்பி mgr ஐ அதை விற்று வருமான வரி பாக்கி கட்டுமாறு கூறினார். தன் தாய் கூறி அவ்வாறு அனுப்பியதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த கடிதங்கள் எல்லாம் பத்திரிகைகளிலும் செய்தியாக வெளிவந்தன. பெரிய நெகிழ்ச்சியை, எழுச்சியை ஏற்படுத்தின. இப்படியான ஒரு பரபரப்பான சூழல். இந்த சூழலிலே இரண்டு முக்கிய நிகழ்வுகள் நடந்தன. ஒன்று, கலைஞர் அவர்களின் மகன் மு க முத்து நடித்த பிள்ளையோ பிள்ளை படம் வெளியீடு. முன்னதாக அது நாடகமாக வெளிவந்திருந்தது. நாடக அரங்கேற்றத்தின் போதோ அல்லது வெற்றி விழாவின் போதோ மக்கள் திலகம் அதை வாழ்த்தி பேசியிருக்கிறார். பின்னர் படமாக வெளிவந்தது. அதன் வெற்றி விழாவின் போது மக்கள் திலகம் மேடைக்கு வந்திருக்கிறார்.
இதை ஒட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய தேதிகளிலே மதுரையில் திமுக மாநாடு நடந்தது. வழக்கமாக திமுக மாநாடுகளில் mgr இருவர்ண கொடி ஏந்தி முதலிலே வருவார். அந்த ஒரு அணிவகுப்பு மாதிரி நடக்கும் ஊர்வலம் மாதிரி. அந்த ஊர்வலத்தின் முன்னால் வருவது மக்கள் திலகம். அதை எதிர்பார்த்து ஏராளமான மன்றத்தினர், அவரது ரசிகர்கள், நலம் விரும்பிகள் அனைவரும் காத்திருப்பார்கள். அந்த முறையும் மதுரையில் அனைவரும் காத்திருந்தார்கள். ஆனால் வந்தது திரு மு க முத்து அவர்கள். ஒரு யானை மீது அமர்ந்து அவர் ஊர்வலமாக வந்தார். அதில் ஒரு பெரிய சலசலப்பு ஏற்பட்டது. ஊர்வலம் நடந்து கொண்டிருக்கும் போதே மன்றத்தைச் சேர்ந்தவர்களும் mgr ரசிகர்களும் கலைந்து சென்று விட்டனர். மறுநாளோ அதற்கு மறுநாளோ mgr மாநாட்டிலே பேசும்போது அவர் பேசி முடித்ததும் அவர்கள் அனைவருமே கலைந்து சென்று விட்டனர். அதிலே கலைஞருக்கு கோபம். இப்படியான பல்வேறு சூழ்நிலைகள் ஒரு மாதிரியான கொதிநிலையை ஏற்படுத்தி இருந்தன. கலைஞருக்கும் mgr உக்கும் இடையே பெரிய மனக்கசப்பு என்கிற ரீதியில் செய்திகள் வெளிவந்து கொண்டிருந்தன. அப்போது mgr அவர்கள் கழகத்திலே பொறுப்பிலே இருக்கிற அமைச்சர்கள் மற்றும் பல்வேறு நிர்வாகிகள் அவர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்து விட்டதாக கூறி தங்கள் சொத்து கணக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளதாகவும் அது குறித்து ஒரு கடிதம் எழுதியிருப்பதாகவும் பத்திரிகைகளிலே செய்தி வந்தது. இதை ஒட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அண்ணா பிறந்த நாள். mgr இன் பரங்கிமலை தொகுதியான ஆலந்தூரிலே ஒரு கூட்டம் நடந்தது. கூட்டத்திற்கு தலைமை பேராசிரியர் மறைந்த அன்பழகனார், mgr சிறப்பு விருந்தினர். அன்பழகனார் பேசும்போது mgr ஐ வெகுவாக பாராட்டி பேசினார். பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறும், நாங்களெல்லாம் நார், நீங்கள் மலர், மலரோடு நாங்கள் சேர்ந்திருப்பதால் தான் மனம் பெறுகிறோம் என்றெல்லாம் பாராட்டி பேசினார். இதுவும் பத்திரிகைகளில் செய்தியாக வெளிவந்தது. பேராசிரியர் அன்பழகனாரின் பேச்சுக்கு பதிலுரையாக அண்ணா வகுத்த கொள்கையிலிருந்து கழகம் திசை மாற நான் அனுமதிக்க மாட்டேன் என்று mgr பேசினார். mgr உக்கும் கலைஞருக்கும் இடையே இருக்கிற அந்த மனத்தாங்கலை போக்க அன்பழகனார் முயற்சிக்கிறார் என்று சில பத்திரிகைகள் செய்தி எழுதின. இத்தகைய சூழ்நிலையிலே மதுவிலக்கு ரத்து செய்யப்பட்டது. தமிழ்நாட்டிலே மது ஒழிப்பு, மது விலக்கு ஆகியவற்றுக்கு பெரிய அளவுக்கு ஆதரவு கொடுத்தது, பெரிய அளவுக்கு குரல் கொடுத்தது mgr தான். தன் படங்களில் மது அருந்தும் காட்சியை அவர் வைக்க மாட்டார். மது எதிர்ப்பு போராளிகள் என்ற வரிசையில் பார்த்தால் மக்கள் திலகம் முதல் ஆளாக நிற்பார்.
அவரது ஆதரவோடு பதவிக்கு வந்த திமுக அமைச்சரவை மதுவிலக்கை ரத்து செய்தது என்பது அரசியல் ரீதியாக பெரிய பின்னடைவாகவும் பார்க்கப்பட்டது. இத்தனைக்கும் மூதறிஞர் ராஜாஜி நேரடியாக முதல்வர் கலைஞர் வீட்டுக்கே சென்று மதுவிலக்கு ரத்து செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் அவர் மறுத்துவிட்டார். கலைஞர் அதற்கு ஒரு காரணம் கூறினார். மதுவிலக்கு அமலில் இருக்கிற மாநிலங்களுக்கு மத்தியிலிருந்து மானியம் வழங்கப்பட்டுக் கொண்டிருந்தது. அந்த மானியம் தமிழ்நாட்டிற்கு தரப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு சார்பிலே டெல்லிக்கு கடிதம் எழுதப்பட்டது. ஆனால் டெல்லி அதை தரவில்லை. புதிதாக மதுவிலக்கு கொண்டு வரும் மாநிலங்களுக்குத்தான் மானியம், ஏற்கனவே மதுவிலக்கு தொடர்ந்து அமலில் இருப்பதால் தமிழ்நாட்டிற்கு மானியம் இல்லை என்கிற ஒரு விசித்திரமான காரணத்தை டெல்லி சொன்னது. டெல்லி எப்போதுமே காரணங்களை கண்டுபிடிப்பதிலே ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக செயல்படுவது அனைவருக்குமே தெரிந்ததுதான். அவர்கள் விரும்பினால் நிதி தருவார்கள், விரும்பாவிட்டால் காரணம் சொல்வார்கள். இன்றளவும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் பத்திரிகைகளிலே செய்தியாக வெளிவந்தது. பற்றி எரியும் அக்கினி வளையத்திற்கு நடுவில் பற்ற வைக்காத கற்பூரமாக எத்தனை நாள் தமிழகம் இருக்க முடியும் என்று கலைஞர் கூறினார். அதாவது தமிழ்நாட்டை சுற்றியுள்ள எல்லா மாநிலங்களிலும் மது கிடைக்கிறது, தமிழ்நாட்டில் மட்டும் மது இல்லாமல் இருந்து எத்தனை நாட்கள் நாம் மது விலக்கை நடத்தி செல்ல முடியும் என்ற என்பது அந்த கேள்வியின் உள்ளர்த்தம். mgr அவர்களுக்கு அதிலே பெரிய மனத்தாங்கல். நான் முன்பு குறிப்பிட்ட அதே அண்ணா பிறந்தநாள் அன்று அண்ணா நினைவிடத்திற்கு சென்று அவர் ஒரு மது விலக்கு உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். மது அருந்தக்கூடாது, மது அருந்துவது தீமை என்கிற ரீதியிலே வாசகங்கள் அடங்கிய உறுதிமொழி. ஏராளமான மன்றத்தை சேர்ந்தவர்கள் அதிலே கலந்து கொண்டார்கள். அது கலைஞருக்கு மேலும் மனத்தாங்கலை ஏற்படுத்தியது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று தேர்தல் வெற்றிக்கு பிறகு தொடர்ந்து ஒரு ஒரு வருடம் பல்வேறு உரசல் சம்பவங்கள், மனத்தாங்கலை அதிகப்படுத்துவது மாதிரியான நிகழ்ச்சிகள், அது பற்றிய செய்திகள். இன்றுள்ளது போல் அன்று தொலைக்காட்சி கிடையாது, சமூக ஊடகங்கள் கிடையாது. ஆனாலும் பத்திரிகைகள் பரபரப்பாக இயங்கி வந்தன. அந்த பத்திரிகைகளிலே வெளிவந்த எல்லா செய்திகளும் முதலமைச்சர் என்கிற முறையில் கலைஞர் கவனத்திற்கு சென்றன. mgr ஐ பாராட்டியும் mgr ஐ தாக்கியும் பல்வேறு பத்திரிகைகள் பல்வேறு விதமாக செய்திகளை வெளியிட்டன. இப்படியான சூழ்நிலையில்தான் நான் முதல் அத்தியாயத்திலே குறிப்பிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் மாதம் முதல் தேதி நடந்த கூட்டம். அதற்கு பிறகும் mgr உக்கும் கலைஞருக்கும் இடையே சமாதானம் ஏற்படுத்துவதற்கு பலரும் முயற்சி செய்தார்கள். அப்போது பாண்டிச்சேரியின் முதலமைச்சர் ஃபரூக் மரக்காய, அவர் அகில இந்திய அரசியலிலே புகழ் பெற்றவர். அவரும் வந்து mgr ஐ பார்த்து தோட்டத்திலே பேசி உணவு உண்டு சமாதானம் ஏற்படுத்த முயற்சி செய்தார். இந்த செய்திகள் எல்லாம் பத்திரிகையில் தொடர்ந்து வந்தன.
அதற்கு பிறகு திமுக தலைமையின் சார்பாக ஒரு குழு, அதிலே mgr க்கு ரொம்ப நெருக்கமாக இருந்த நாஞ்சில் மனோகரன் உள்ளிட்ட பலரும் சென்று mgr ஓடு பேசினார். இப்படி சமாதான முயற்சிகளும் நடந்து கொண்டிருந்தன. mgr பிக்சர்ஸ் மேனேஜராக, அதே நேரத்தில் பின்னால் அமைச்சராக உயர்ந்த அருளாளர் அண்ணன் ஆர் எம் வீரப்பன் அவர்களும் சமாதானத்திற்கு முயற்சி செய்தார்கள். ஆர் எம் வியை பொறுத்தவரையிலே ஆளுங்கட்சியை பகைத்துக் கொண்டு சினிமா உலகிலே இயங்குவது கடினம் என்கிற ஒரு சிந்தனையில் இருந்தார். எப்படியாவது சமாதானம் ஏற்பட வேண்டும் என்பது அவரது ஆசையாகவும் இருந்தது. எனவே இருபுறமும் சமாதான தூது செல்கின்ற ஒரு பறவை போல் அவர் செயல்பட்டார். சமாதானம் ஏற்பட்டு விடும் என்கிற ரீதியிலும் பத்திரிகைகளில் செய்தி வர தொடங்கின. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் மாதம் பதிமூன்று பதினான்கு ஆகிய தேதிகளில் இவையெல்லாம் நடந்தன. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி mgr திரைப்படம் ஒன்று mgr பிக்சர்ஸ் அலுவலகத்திற்கு பக்கத்தில், மாம்பலம் அலுவலகம் என்று சொல்கிறோம் அல்லவா, அதற்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு திரையரங்கிலே, பிளாசா திரையரங்கிலே அது வெளியிடப்பட்டது. அன்னமிட்ட கை. இந்த அன்னமிட்ட கை படத்தை பார்க்க சென்ற பெண்கள் தாக்கப்பட்டனர். ஏராளமான பேர் ரத்தம் வழிய வழிய மாம்பலம் அலுவலகத்துக்கு வந்தார்கள். ஏற்கனவே வந்து இதே போல தாக்கப்பட்ட பலரும் மாம்பலம் அலுவலகத்திலே கூடியிருந்தார்கள். ஓம்புடி பிரசாத் என்று ஒருவர் சமீபத்திலே தாக்கப்பட்டார். அவரும் அவர்களில் ஒருவர். mgr அவர்கள் கட்சி துவங்குவதற்கு முன்னாலும் ஓம்புடி பிரசாத் தாக்கப்பட்டார். இப்போது நடந்த சம்பவங்களிலும் அவர் தாக்கப்பட்டார். மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை அது. அப்போது வந்து ஆர் எம் வி அவர்கள் ஒரு சமாதான உடன்படிக்கை தயார் செய்து வைத்திருந்தார்கள். அந்த உடன்படிக்கையில் கலைஞரும் mgr உம் கையெழுத்து போடுவது போல ஒரு ஏற்பாடு என்று இதெல்லாம் வெளியில் பேசிக்கொண்ட விஷயங்கள் தான். mgr உம் அதற்கு கிட்டத்தட்ட இசைவு தெரிவித்திருந்த மாதிரி தான் சொன்னார்கள். ஆனால் மன்றத்தினர் தாக்கப்பட்டது, மன்றங்களை கலைக்க முயற்சிப்பது, இதெல்லாம் mgr மனதில் தீராத காயத்தை ஏற்படுத்தி இருந்தது. ஏற்கனவே mgr மன்றங்களும் எஸ் எஸ் ஆர் மன்றங்களும் திமுகவின் துணை அமைப்புகளாக செயல்பட்டுக் கொண்டிருந்தன. அதை ரத்து செய்துவிட்டு திமுகவின் துணை அமைப்புகள் அல்ல அவை என்கிற ரீதியிலே ஒரு அறிக்கை வெளியானது. இதுவும் mgr மனதை காயப்படுத்தி இருந்தது. எல்லாவற்றுக்கும் சிகரம் வைத்தது போல அமைந்தது தாய்மார்கள் தாக்கப்பட்ட சம்பவம். உடனே ஆர் எம் வியை கூப்பிட்டு அந்த ஒப்பந்தத்தை கிழித்தெறிந்து விட்டு, ஒப்பந்தம் என்று அதை சட்டபூர்வமாக சொல்ல முடியாது, ஏதோ ஒரு வகையான சமாதான உடன்படிக்கை, அதை கிழித்தெறிந்து விட்டு மறுநாள் காலை mgr அவர்கள் தனிக்கொடி ஏற்றி அதிமுக என்கிற கட்சியை துவக்கி வைத்தார். அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி அதிமுகவின் பிறந்த நாள். அடுத்தடுத்த சம்பவங்களை அடுத்தடுத்த அத்தியாயங்களிலே தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, மன்னாதி மன்னன் வரலாற்றுத் தொடர் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளி மாலை ஐந்து மணிக்கு உங்கள் mgr யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காண தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.